அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் அடுத்த ஏழு நாட்களுக்கு ராசியின் அதிபதியான குரு மூன்றாம் இடத்திலும், மற்றொரு வலிமை வாய்ந்த கிரகமாக கருதக்கூடிய சனி விரயஸ்தானத்தில் ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டத்தில் வக்ரகதியிலும் சஞ்சரிப்பது மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் இது கட்டாயம் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக நவகிரகங்களிலே வலிமை வாய்ந்த கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு மற்றும் சனியின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக இரு கிரக நிலைகளுமே தற்போதைய சஞ்சார அமைப்பில் மிகவும் சாதகமற்ற ஒரு சூழலில் தான் சஞ்சரிக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் இதில் மிகப்பெரிய அளவுல நல்ல விஷயமாக பார்க்கப்படுவது விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனி வக்ரம் பெற்றிருக்கிறாருங்க. வக்ர சனியினுடைய நிகழ்வு மீனராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையில நன்மையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. எனவே மீனராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான நெருக்கடிகள், போராட்டங்கள் போன்றவற்றை தவிர்த்து நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை நிச்சயமாக சனி பகவானுடைய அமைப்பு காரணமாக பெறுவதற்கான சூழல் உண்டு. ஏனென்றால் விரயஸ்தானத்தில் வக்ரம் பெற்று லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தை நோக்கி நகர்கிறாருங்க. இருந்தாலும் விரயஸ்தானத்தில் தான் வீற்றிருக்கிறார். எனவே விரய செலவுகள் கட்டுப்படுத்த முடியாது, அலைச்சல் அதிகரிக்கும், சில உடல் உபாதைகளை சந்திப்பதற்கான சூழல் ஏற்படலாம். ஆனால் பெரிய அளவிற்கு இதுவரைக்கும் சந்தித்து வந்த விரய செலவுகள் நிச்சயம் கட்டுக்குள் வருவதற்கான சூழல் உண்டு. அத்தனை விரய செலவுகளையும் சுப விரயங்களாக மாற்றுவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக சனி உருவாக்கி கொடுக்கிறார் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது உத்தியோக ரீதியாக இதுவரை உங்களுடைய முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டை இட்ட பல காரியங்கள் தற்போது தவிடுபடியாக்கப்படுகிறது. இதைவிட சிரமங்கள் குறைந்து இந்த தருணத்துல நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நியாயமான சலுகைகள் உட்பட ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நன்மைகளை தசாபதிகள் வலுவாக இருப்பின் நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் பெறுவதற்கான யோகம் வலுவாக உண்டு என்பதை சனி உறுதிப்படுத்துகிறார். ஏழரை சனியாக இருந்தாலும் கூட வக்ர சனி வேகம் எடுத்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் புதிய முதலீடுகளை துணிந்து மேற்கொள்ளலாம். ஆனால் உங்களுக்கு துறை ரீதியாக அனுபவம் எந்த துறையில் உள்ளதோ அந்த துறை ரீதியாக முதலீடுகளை மேற்கொள்ளும் போது நிச்சயம் லாபம் நிறைந்து கிடைக்கும். அனுபவமற்ற துறைகள் மற்றும் பங்குச்சந்தை முதலீடு போன்றவற்றில் சற்று விழிப்புணர்வுடனும் அதிக கவனமும் நிச்சயமாக தேவை. ஏனென்றால் நிலையற்று இருக்கக்கூடிய சில விஷயங்கள்ல நம்பிக்கை என்பது அதிகமாக வளர்க்க வேண்டாம். எனவே உங்களுக்கு தெரியாத சில சில காரியங்களை இந்த தருணத்தில் மேற்கொள்ளலாம் என்ற முயற்சியை தவிர்ப்பது நிச்சயமாக நல்ல பலனை பெற்றுத்தரும். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் மேசராசி அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் தனது சொந்த ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். இது மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே மங்களகரமான பல நிகழ்வுகள் நடைபெறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் மங்களகரமான ஓசை கேட்பதற்கான யோகமும் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். அதை விட நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல செய்தி மேற்கு திசையிலிருந்து உங்களுக்கு கிடைப்பதற்கான யோகம் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. அந்த செய்தியின் மூலமாக பொருளாதார ரீதியான முன்னேற்றம், மகிழ்ச்சி போன்றவற்றை பெறுவதற்கான யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதி மிக வலுவாக தைரியஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. நிச்சயமாக மூன்றாம் இடம் அவ்வளவு சாதகமான நன்மை தரக்கூடிய இடமாக பார்க்க முடியாது. இருந்தாலும் மிகப்பெரிய அளவுல சிரமத்தை சந்திக்கக்கூடிய இடமா என்று கேட்டால் நிச்சயம் இல்லை என்று சொல்லிவிடலாம். ஏனென்றால் ஜென்ம குரு, அஷ்டம குரு உள்ளிட்ட இடங்களை ஒப்பிடுகையில் மூன்றாம் இடத்துல பெரிய அளவுல சிக்கல் சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படாது. ஏனென்றால் மூன்றில் வலுவாக வீற்றிருக்கக்கூடிய ராசியின் அதிபதி ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களை தனது சுப பார்வையால் பார்க்கிறாருங்க. சுப பார்வையால் வலுவாக அதிக நன்மை நிறைந்த இடங்களை மாற்றுவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய லாபம் நிச்சயமாக உண்டு. இல்லத்தில் சின்ன சின்ன தடைகள், மன வருத்தம் ஏற்பட்டாலும் கூட அவை உடனடியாக தீர்வுக்குள்ளாக்கக்கூடிய வகையில் நல்ல மாறுதல்களை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இருந்தாலும் எடுத்தோம் கவர்த்தோம் என்று சுப நிகழ்வுகள் திட்டமிடுதல் உள்ளிட்ட பணிகளை மேற்கொள்ளக்கூடாது. நிதானமும் பொறுமையும் நிச்சயமாக இந்த தருணத்தில் மிகவும் அதிகமாக தேவைப்படுகிறது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு பகவான். குரு பகவானுடைய அமைப்பை உணர்ந்து செயல்பட்டால் நிச்சயமாக பல வகையில நன்மை மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் நவகிரகங்களிலே வலிமை வாய்ந்தவராக ராசியின் அதிபதியான குருவும் சனியும் பார்க்கப்படுகின்றன. இந்த இரண்டு கிரக நிலைகளும் பெரும்பாலும் சாதகமான ஒரு அமைப்பிற்கு மாறியிருப்பது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்துல பல நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஆனால் அதே சமயம் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு ஜென்மத்தில் வீற்றிருக்கிறார். ராகுவினுடைய அமைப்பு மிக பெரிய அளவில் சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே தொழில் வியாபார ரீதியாக சில நிலையற்ற தன்மைகளையும் குழப்பமான மனநிலையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே எந்த ஒரு முடிவுக்கு வருவதற்கு முன் அந்த முடிவு குறித்த தீர்வினை நன்கு அலசி ஆராய வேண்டிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இது மட்டுமல்லாது சப்தமஸ்தானமாகிய ஏழில் மோட்சக்காரகரான கேது வீற்றிருக்கிறார். கேது ஏழில் இருப்பது எதிர்பார்ப்புகளை நிச்சயமாக பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏழாம் இடத்தில் கேது வலுவாக வீற்றிருப்பதால் இந்த தருணத்துல திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகள் கைகூடுவதற்கான யோகம் உண்டு. ஆனால் நிதானத்துடன் அனைத்தையும் கடைபிடிக்க வேண்டும். அதே வேளையில் எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயம், ஏழரை சனி உள்ளிட்ட எதிர்காலத்தை பற்றிய அச்சம் போன்றவை நீங்கக்கூடிய வகையில் நல்ல ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை மேற்கொள்வதற்கான வாய்ப்பை சப்தமஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய கேது நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் என்பதில் சந்தேகமே இல்லை. இதைவிட மிகவும் வலுவாக பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தில் வித்யாகரகரான புதன் வீற்றிருக்கிறார். புதன் ஐந்தாம் இடத்தில் இருப்பது அமோகமான வளர்ச்சிக்கு வித்திடக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குடும்ப ரீதியாக சந்திக்கக்கூடிய பல நெருக்கடிகளை விலக்கி நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை வலுவாக பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை வித்யாகாரகரான புதன் உறுதிப்படுத்துகிறார். புதனின் அமைப்பு மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நான்காம் இடத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. சுக்கிரன் நான்கில் இருப்பது நன்மை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. தாங்கள் சந்திக்கக்கூடிய பொருளாதார ரீதியான சிக்கல்கள், நெருக்கடிகளை கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் இருந்து விலக்கி விடுகிறாருங்க. மிக முக்கியமான அதிரடியான நல்ல பல நன்மைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பையும் யோகத்தையும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே திட்டமிட்டதை விட சுக்கிரனின் அமைப்பு காரணமாக கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே உங்களுடைய திட்டங்களை சிறப்பான முறையில் செயல்படுத்தி அதன் பலனை பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. சூரியனை பொறுத்தவரைக்கும் சுகஸ்தானத்தில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். எனவே அலைச்சல் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. திட்டமிடுதல் மிக முக்கியமாக தேவை. அதே போன்று சுகஸ்தானத்தில் நிலை கொண்டிருப்பதால் ஆரோக்கிய தொல்லைகளும் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உண்டு. விரய செலவுகளை தவிர்க்க வேண்டும் என்றால் உணவு பழக்க வழக்கம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள்ல கட்டுப்பாடுடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. சந்திரனை பொறுத்தவரைக்கும் பெரும்பாலும் சாதகமாகவே இந்த தருணத்தில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். எனவே திட்டமிடக்கூடிய காரியங்களில் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லாமல் வெற்றி வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுப்பார் என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படி நவகிரக நிலைகளின் அமைப்பும் இருக்க மிகப்பெரிய அளவில் சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்படுவது நிச்சயமாக மூன்றில் இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான குரு, ஜென்மத்தில் இருக்கக்கூடிய ராகு போன்ற கிரகநிலைகளின் அமைப்பு மிகவும் சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வேளையில் நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் அல்லது ராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல தடைகள் விலகி மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும் மீனராசிக்காரர்களுக்கு என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை.